அண்ணா பேருந்து நிலையமா அல்லது மதுபோதை பிரியர்களின் கூடாரமா? தூத்துக்குடி மாநகராட்சி கட்டுப்பாட்டில் அண்ணா பேருந்து நிலையம் உள்ளது. இந்த பேருந்து நிலையம் துவக்கப்பட்ட நாளிலிருந்து போதை பிரியர்களின் கூடாரமாகவே இருந்து வருகிறது. பலமுறை தொடர்ந்து புகார்கள் கூறப்பட்டு வந்தாலும் காவல்துறையும் மாநகராட்சி நிர்வாகமும் கண்டுகொள்ளாமலே இருந்து வருகிறது. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை மது போதையில் அண்ணா பேருந்து நிலையத்தில் பேருந்திற்காக வந்த பயணிகளிடம் மது போதையில் தள்ளாடி இருந்துள்ளார். இதனால் பேருந்து நிலையத்திலிருந்து பெண்கள் அலறியடித்து ஓடியுள்ளனர். அதன் பிறகு போதை ஆசாமியுடன் வந்த ஒருவர் போதை நபரை தரதர என்று இழுத்துச் செல்கிறார். அவர் மீண்டும் தரையில் போதையில் படுத்துக் கொள்கிறார். அதன் பிறகு பேருந்து நிலையத்தில் வந்த சில நபர்கள் உதவியுடன் போதையில் இருந்த வாலிபரை தரத்தர என்று இழுத்துச் சென்று ஆட்டோவில் ஏற்றி அனுப்பி வைக்கின்றனர். இந்த அண்ணா பேருந்து நிலையத்திலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. தினசரி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். அப்படி இருக்கின்ற வேளையில் அண்ணா பேருந்து நிலையத்தில் தினசரி மதுபோதை பிரமுகர்களால் பேருந்துக்கு வரும் பொதுமக்கள், பயணிகள், குறிப்பாக பெண்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்த நிகழ்வு நடைபெறும் பொழுது முடியும் வரை காவல்துறையினர் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அவ்வளோ பிடியா பையன், காலை பிடிடா தம்பி, காலை பிடி, தூக்குங்கப்பா. பள்ளி மாணவர்கள் உதவி போட்டுருவோம்.
எதுக்கா இதெல்லாம் எதுக்கா எடுக்கீங்க? அண்ணா இருயா, இதெல்லாம் ஒரு விளம்பரமா பாதியில் நடக்கிற போட்டோ எடுத்துட்டு.
ஊர்ல என்னெல்லாமோ நடக்கு.